தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளும் சாதிக்க முடியும் என்பது நிரூபித்து காட்டியிருக்கிறது சேலம் கந்தம்பட்டியைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. 4D அனிமேசன் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்பித்தலில் புதுமை படைத்து வரும் இந்த பள்ளியை பற்றி ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
ஹைடெக்காக காட்சியளிக்கும் இந்த பள்ளி சேலம் மாவட்டம் கந்தம்பட்டியைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இடப்பற்றாக்குறை காரணமாக மாரியம்மன் கோவில் திடலிலும் மரத்தடியிலும் நடந்து வந்த பள்ளி தற்போது 3 மாடிகளுடன் உயர்ந்து நிற்கிறது. வகுப்பறைகளில் தொடுதிரை பலகை, கணினி வழி கல்வி, 4D அனிமேசன் என நவீன தொழில்நுட்பங்களுடன் திகழ்கிறது இந்த பள்ளிக்கூடம்.
வெறும் கற்றல் கற்பித்தல் மட்டும் பத்தாது, ஏதாவது தொழில்நுட்ப வசதியை உள்ளே புகுத்துனா ஆர்வமாக கற்றுக்குறாங்க அப்படின்ட்டு என்னுடைய செல்ஃபோன்லேருந்து எதையாவது செய்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா இன்ட்ரெஸ்டான்னு பார்த்தேன். அப்படி கிடைச்சது தான் வந்து ஒரு ஆசிரியர் கூட்டங்களில் ஐசிடி மீட்டில் கிடைச்சது தான் எனக்கு வந்து 4D அனிமேசன். ஸோ அந்த 4D அனிமேசன் வச்சு மாணவர்களுக்கு அனிமல்ஸ் இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அந்த ஒளி அமைப்போடு அவங்க பண்ணுறதுனால, ஸோ இது அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படின்ட்டு மாணவர்களுக்கு காட்டும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இனி அங்கே தொடுதிரை பலகையோட கணினியோட அந்த 4D அனிமேஷனை கனெக்ட் பண்ணி இன்னும் சொல்லிக் கொடுத்தா இன்னும் நல்ல எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சியில் இருக்கோம்.
ப்ராஜெக்டருடன் கூடிய ஸ்மார்ட் கிளாஸ், தொடுதிரை பலகை என நவீனமயமாக காட்சியளிக்கின்றன வகுப்பறைகள். ப்ராஜெக்டரில் திரையிட்டு கற்பிக்கப்படுவதால் பாடங்கள் நன்கு புரிவதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற பள்ளியில் படிப்பது பெருமையாக இருப்பதாக கூறுகின்றனர் மாணவர்கள்.
சேலத்திலே எவ்வளோ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதை விட இந்த அரசு பள்ளியில் படிக்கிறது தான் நம்ம ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இங்கே ஸ்மார்ட் கிளாஸ் இருக்குது, கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்குது. கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் நாங்களே பண்ணிக்கிறோம். அதனால் எங்களுக்கு ஈஸியாகவும் படிக்கிறோம், ஜாலியாகவும் படிக்கிறோம், சூப்பராகவும் இருக்குது. அதனால் இந்த ஸ்கூலை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும்.
கம்ப்யூட்டர் ரூமில் டச்சு ஸ்க்ரீன் போர்டு இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, மவுஸ் வச்சு டிராயிங் வரைவோம். டச்சு ஸ்க்ரீனில் வந்து தொட்டால் அது வந்து டிராயிங் வரும். நம்ம என்ன நினச்சாலும் படம் பார்ப்போம், படம் போட்டு காமிப்பாங்க, பாடத்தை பற்றி காமிப்பாங்க சார். படம் இந்த மாதிரி மேக்ஸ் சம்மந்தமான இதெல்லாம் காமிப்பாங்க சார்.
இங்கு பயிலும் மாணவர்கள் பிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணையாக ஆங்கிலம் பேசுவது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மாணவர்கள் நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசுவது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது.
I am studying 8th standard. In this school nearly 300 students are studying. We have 12 teachers. They are very kind to us, thinking teachers, and we learned more information.
1926 மிகச் சிறிய இடத்தில் தொடங்கப்பட்ட இந்த பள்ளி 2004ஆம் ஆண்டு நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. தனியார் பள்ளிகளின் மோகத்தால் மாணவர் சேர்க்கை குறைந்த நிலையில் ஆசிரியர்கள், முகநூல் நண்பர்கள், வெளிநாடு வாழ் தமிழர்கள், தன்னார்வலர்கள், முன்னாள் மாணவர்களின் முயற்சியால் தற்போது இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறது இந்த பள்ளி. இதன் பின்னர் மாணவர் சேர்க்கையும் அதிகரித்துள்ளது.
இங்கே இருக்கிற இன்னோவேட்டிவ் திங்ஸ் எல்லாம் வந்து எங்கள் டீச்சர்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க செல்ஃபோனில் படம் பிடிச்சி எடுத்துகிட்டு போய் காண்பிச்சு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையுமே ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே ஸ்கூலுக்கு வரவழைச்சி நாங்கள் அட்மிஷனே நாங்கள் ஃபஸ்ட்டு போடலைங்க சார், நீங்கள் ஸ்கூல் ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்மிஷன் போடுங்கன்னு சொல்லி இந்த வாட்டி எங்களுக்கு உண்மையாகவே நியர்பையில் இருக்கிற தனியார் பள்ளிகள் எல்லாமே வந்து எங்கள் பள்ளியை நோக்கி வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரொம்ப ஆர்வமாக விருப்பமாக இந்த ஸ்கூலில் சேர்த்தணுன்ட்டு முன் வந்திருக்கிறது ரொம்ப பாராட்டுதற்குரிய விஷயம் சார்.
மாணவ மாணவியருக்கு தனித்தனியே நவீன கழிப்பறைகள், மாணவிகளுக்கு நாப்கின் எரியூட்டும் இயந்திரம், உடற்பயிற்சி கூடம், வேளாண்மை பற்றி தெரிந்து கொள்ள மாடித்தோட்டம் ஆகியவையும் அமைக்கப்பட்டுள்ளது.
அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய நடுநிலைப் பள்ளியுமா இருந்தாலும் சரி, மற்ற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து ஆசிரியர்கள் வந்து தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் வந்து கவனம் எடுத்துக்கிட்டு முழுமையாக அதில் வந்து ஈடுபடும் போது கண்டிப்பாக நம்ம வந்து அரசு பள்ளியும் நல்ல நிலைக்கு, நல்ல ஒரு தனியார் பள்ளிக்கு நிகராக கொண்டு வர முடியும்.
அரசு பள்ளிகளாலும் முடியும் என்பதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள் இந்த நடுநிலைப் பள்ளி ஆசிரியர்கள். அனைத்து பள்ளி ஆசிரியர்களும் இதுபோன்ற முடிவை எடுத்தால் பெற்றோர் இனி தனியார் பள்ளிகளை தேடிச் செல்ல மாட்டார்கள். ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, Salem.